என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
என்ன பண்ண உனக்கு தெரியாது? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து இவளை லவ் பண்ணிட்டு இருக்க, இவ கூட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்க. உனக்கு என்ன? சீ, நீ இவ்வளோ கேவலமானவன் எனக்கு தெரியாம போச்சே.
ஏய் ஏய், உன்னை விட சீ கிடையாதுடினா. நீ தாண்டி கேவலமான சீ. ஒரு தங்கச்சிக்கு ஒரு பெரிய பணக்கார வாழ்க்கை கிடைக்குதுன்னு அதை தட்டி பறிச்ச உன்னை விட கேவலமான பொண்ணு யாரடி இருப்பா? ம், சொல்லு.
அரவிந்த், என்னை தேவையில்லாமல் ரொம்ப கோவப்படுத்துற, என்னை அசிங்கப்படுத்துற. எல்லாம் தெரிஞ்சு தானே என்னை கல்யாணம் பண்ண. நீ மட்டும் அன்னைக்கு என்கிட்ட அப்படி நடந்துக்காம இருந்திருந்தா நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்? சக்தி கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கை அவன் கூட சந்தோஷமா அனுபவிச்சிருப்பேன்ல.
ஐயோ, நீ சொன்னதுலே பெரிய காமெடி இதுதாண்டி. என்னடா இவன் இப்படி சிரிக்கிறான்னு பாக்குறியா? ஏண்டி, சக்தி உதவாக்கறேன், அவன் ஒரு வேஸ்ட்டுன்னு சொல்லி தானடி நான் பணக்காரன், நான் நல்லவனா கெட்டவனான்னு கூட யோசிக்காம கல்யாணம் பண்ணியிருக்க.
முதல்ல அவளை இங்கிருந்து வெளியே போக சொல்லு.
அவ ஏண்டி வெளியே போகணும்? அவ என் செல்லோண்டி, அவ இங்கே தான் இருப்பா. என் செல்லம்.
அப்பாடா, அரவிந்த் சார் மாறிட்டாருன்னு நினச்சேன். என் மேலே இன்னும் எவ்வளோ அன்பாக இருக்காரு. அப்போ எப்படி பார்த்தாலும் இவளை அடித்து விரட்டிட்டு என் கூட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, இப்போ எதுவும் நம்ம பேசக்கூடாது, அவளை தனியாக வச்சு செஞ்சிடலாம். இப்போதைக்கு இவர்கிட்ட அன்பாக இருக்கிற விளாட்டவே நடிப்போம். அரவிந்த், ஏன் இப்படி பண்ணுற? நம்ம பர்சனல் லைஃப்பை மற்றவங்க முன்னாடி காமிக்கிறியா அரவிந்த்? இது சரியா? எனக்கு ஏன் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ண? நான் கெட்டவளாக இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணலாமா? நான் உன்னை தானே நம்பி வந்தேன் அரவிந்த். நான் பணத்துக்காக ஆசைப்பட்டிருக்கலாம், ஆனால் சத்தியமாக நான் பரிசுத்தமானவன் உனக்கு தெரியாதா அரவிந்த்?
ஒரு நிமிஷம் அஞ்சலி, நீ கொஞ்ச நேரம் வெளியே வெயிட் பண்ணு, நான் மேடம் கிட்ட பேசிட்டு வரேன், சரியா?
ஓகேங்க, I love யூங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னை கைவிட்டுருவீங்கன்னு நினச்சேன், ஆனால் என்னை கைவிடல. ரொம்ப ரொம்ப thanks. நான் போயிட்டு வரேன்.
இப்போ என்ன கேட்டா? நான் எப்படிப்பட்டவன்? அன்னைக்கே நான் உன்னை பார்த்துட்டேனே, நீ வெர்ஜின் தான்னு, நீ கன்னித்தன்மை உடையவன் எனக்கு எல்லாமே தெரியும்டி. ஆனால் நான் எதுவுமே நினைக்கலையே, நீயா தானே வந்து வாண்டடா லவ் பண்ணுற அது இது பேசி அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்தில் உன்கிட்ட நான் தப்பாக நடந்துக்கிட்டேன். அதுக்கு பிராயச்சித்தமாக தான் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன், சரியா? அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கடைசி வரைக்கும் நீ தான் என் ஒய்ஃப். ஏன்னா எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பார்த்தது, அவங்கள நான் ரொம்ப மதிக்கிறேன், அதுக்காக தான்.
அப்படின்னா மனசார நீ என்னை ஒய்ஃபை ஏற்றுக்கலையா சொல்லு.
அதே கேள்வியை நான் கேட்குறேன். என் மேலே உண்மையாக ஆசைப்பட்டு என்னை புருஷனை ஏற்றுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணியா, இல்லை என் பணத்துக்காக ஏற்றுக்கிட்டு கல்யாணம் பண்ணியா? நீயும் ஒரு செல்ஃபிஷ் தானடி.
அதுக்காக என்ன பழி வாங்கிட்டியா அரவிந்த்? நாளைக்கு நமக்கு குழந்தை பிறந்தா கூட அசிங்கமாக தான் பேசுவியா? முதல்ல மாதிரி நான் இல்லை, இப்போ கொஞ்சம் நான் மாறி இருக்கேன். ஆனால் அது தெரியாமல் என்னை ஏன்டா இப்படியெல்லாம் பேசுகிற?
உன்னோட மாற்றம் எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியும்டி. பணக்கார மாற்றம், திமிரான மாற்றம் எல்லாமே எனக்கு தெரியும். நாளைக்கு உன் வயிற்றுல குழந்தை வளர்ந்தாலும் அது என் குழந்தைன்னு எனக்கு சொல்கிறது லெவலுக்கு எனக்கு தெரியும். நான் அந்த லெவலுக்கு முட்டாள் கிடையாதுடி, சரியா? மற்ற விஷயத்துல எப்படியோ உங்கள் அம்மா உன்னை கண்ணியமாக வளர்த்திருக்காங்க. நீ பொறாமை, போட்டி, பேராசை இது உங்ககிட்ட இருக்கு. இது நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கோ, சரியா?
அப்போது அஞ்சலி வந்து இன்னும் நீ உன் வாழ்க்கையில் வச்சுக்குவியா? சொல்லு.
ஆமாண்டி, அவளை நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணிருக்கேன். 5 இயர்ஸாக லவ் பண்ணிருக்கேன். அவளும் இந்த ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுறான். பட் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அந்த விஷயம் தெரியுமா தெரியாதான்னு கூட எனக்கு தெரியல. சொல்கிறதுக்கான சந்தர்ப்பமும் கிடைக்கல. அதுக்குன்னு நான் அவளை அப்படியே விட்டுற முடியுமா? ஏன்னா அவள் கூட நான் அப்படி இப்படி இருந்திருக்கேன், உன் கூட இருந்ததை விட மேலே.
சீ, நீ எல்லாம் ஒரு புருஷனை, உன்னை நம்பி நான் கல்யாணம் வேற பண்ணிட்டேனே.
உன் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை அமையக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் உனக்கே பத்தியா திரும்பிடுச்சு. இது தாண்டி விதி.
சீ, உன் முகத்தில் முழிக்கிறதே பாவம். எல்லாம் என் தலையெழுத்து.
ஃப்யூச்சரில் எல்லாம் புரியும். போயிட்டு வா நீ ஃபர்ஸ்ட்.
ச்சே, இப்படி நான் ஏமாந்து போவேன்னு நினச்சி கூட பார்க்கலையே. இவனை நல்லவன், என் வாழ்க்கை நல்லா இருக்கும், பணக்கார வாழ்க்கையை வாழணுங்கிறதுக்காக தானே இவனை கல்யாணம் பண்ணேன். இவன் ஆல்ரெடி இன்னொரு பொண்ணு கூட அஃபேரில் இருக்கான்னு தெரியாமல் இவனை கல்யாணம் பண்ணிட்டேன். இவனை நம்பி நான் என்னையே கொடுத்துட்டேன். என் குழந்தைக்கு எல்லாமே போச்சு. சீ. Excuse me ma'am. Hello madam, Anitha madam, இங்கே கொஞ்சம் பார்க்க முடியுமா? என்ன வேணும் உனக்கு? எதுக்காக என்னை தேடி வந்து தொந்தரவு பண்ணிகிட்ருக்க? ஹலோ மேடம், தொந்தரவெல்லாம் இல்லை. என்னோடய ப்ரியாரிட்டி என்னன்னு புரிஞ்சுதான். இனிமேல் என்ன இருந்தாலும் அரவிந்த் கிட்ட தள்ளியே இருங்க. எப்போவுமே அரவிந்த் எனக்கு மட்டும்தான் சொந்தம். நீங்கள் சும்மா வீட்டுக்கு தாங்க ஒய்ஃபு. நான் அவரோட காதலி, மனைவி எல்லாமே நான் தான். பேரளவில் நீங்கள், அவரோட மனசளவில் நான். என்னோட காதல் அவரோட காதல் தூய்மையானதுங்க, புரிஞ்சுதா? சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? அவர்கிட்ட தாலி கட்டிக்காம கண்டபடி இருக்க உனக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையாடி? அடுத்த பொண்ணோட வாழ்க்கையை நாசம் பண்ணுற லெவலுக்கு என்னடி பண்ணிட்டு இருந்தேன்? அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி என்னோட வாழ்க்கையை அவரால் போயிடுச்சுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்கணும்ல. நான் கெட்டவளாவே இருக்கட்டும்டி, ஆனால் இந்த விஷயத்தில் நான் சரியாக தான் இருக்கேன். இப்போ என் வாழ்க்கையை சேர்த்து நாசம் பண்ணிட்டேடி. உன்கிட்ட இருந்துட்டு என்கிட்ட எப்படி அவரால் இருக்க முடியும்? எல்லாத்தையுமே நாசம் பண்ணிட்டீங்களேடி. ஹலோ, நீங்கள் தான் என்னோட ஆளை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, சரியா? ஏன் அரவிந்தை நீங்கள் தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. என் வாழ்க்கையை நீங்கள் பறிச்சுட்டு இப்போ என்ன குத்த சொல்கிறீங்களா? அவர் எப்போவுமே அழகுக்கு அடிமை, என் காலே விழுந்து கிடக்கிறவர்.
உங்கள் மூஞ்ச போய் கண்ணாடியில் பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு. என் அழகில் நீங்கள் பாதி கூட இருக்க மாட்டீங்க. அதனால தான் அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, உங்களை பிடிக்கலை. சரி, பேருக்கு சும்மா மனைவியாக இருந்துட்டு போங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அரவிந்த் எப்பவுமே என்னை கைவிட மாட்டார். அவருக்கு எப்பவுமே உண்மையான மனைவின்னு நான் தாண்டி. என்னடி ரொம்ப ஓவராக பேசுகிற? நான் யாருன்னு தெரியும்ல? நீ யாரா வேணா இருந்துட்டு போ. ஆனால் ஒன்று, உங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் உன் பேச்சை கேட்பாங்க. அரவிந்த் நான் சொல்கிறபடி ஆடுவார், என் பேச்சை மட்டும்தான் கேட்பார். அந்த திமிரில் தாண்டி ஆடிட்டு இருக்கேன். உன் திமிரை அடக்கிறக்கான நேரம் வரும். என் புருஷனை என் கூடவே நான் வச்சுக்குவேன். அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நீயா நானா பார்த்துடலாண்டி. பார்த்துடலாம் பார்த்துடலாம். அரவிந்த் எனக்கு தாண்டி.
கண்ணீர் வந்து உன்.